வணக்கம். இன்னைக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இன்னைக்கு வந்து அரூர் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதியில மோரூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சி இந்த இருபது ஆண்டுகளுக்கு மேல இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை குறித்தும், அதே போல ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த எழுவர் விடுதலை குறித்தும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை மோரூர் பகுதியில் ஏற்பாடு செஞ்சிருந்திருக்காங்க. அங்க வந்து சிறப்பு பேச்சாளராக நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அண்ணன் தஞ்சாவூர் கரிகாலன் அவர்களையும், அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த தம்பி ஹிம்லர் அவர்களையும் அழைச்சிருந்திருக்காங்க. அவங்க போய் பேசிட்டு இருந்திருக்காங்க. உண்மையிலுமே இந்த விடுதலையை யாரு தமிழகம் எங்கும் பேசுறா, தமிழகம் எங்கும் இந்த விஷயத்தை யார் ஆர்ப்பாட்டங்களாக போராட்டங்களாக முன்னெடுத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத இங்க இருக்க சமூகம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த திமுக திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் தங்கள் மீது வந்து குற்றம் சாட்டுறாங்க. அவர்கள் வந்து இந்த எழுவர் விடுதலையில மற்ற சிக்கல்ல வந்து அதே போல இந்த இஸ்லாமியர்கள் சிறைவாசி விடுதலையில முழுக்க முழுக்க துரோகம் செஞ்சது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தோல் உரிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த பயத்துல பதட்டத்துல தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி எங்க போராட்டம் நடத்தினாலும் எங்க கூட்டம் நடத்தினாலும் அங்க போய் வம்பிழுக்கிறது, சண்டை போடுறது, கட்டையை தூக்கி அடிக்கிறது, மேடையை உடைக்கிறது, இது போன்ற செயல்கள்ல தமிழ்நாடு எங்கும் நடந்துகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே போன வாரம் கடையநல்லூர்ல நாங்க பேசிட்டு இருக்கும்போது அங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் குறுக்கிட்டு அவர் வந்து ஆபாச வார்த்தைகள்ல பேசினாரு. அது காவல்துறை அவரை கைது பண்ணி கொண்டு போனாங்க. அப்புறம் பாவம் அப்படின்னு நம்ம விட்டுற சொல்லிட்டோம். ஏன்னா என்ன எப்படி இருந்தாலும் நம்மளுடைய சித்தப்பன் பெரியப்பன் நம்மளுடைய அண்ணன் தம்பிகள் தான் அங்க இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு நடந்திருக்கிற சம்பவம் அப்படிங்கிறது திட்டமிட்டு பத்து குண்டர்கள், அவர்கள் திமுகவினுடைய அன்பு உடன்பிறப்புகள்லாம் கிடையாது, திட்டமிட்டு ரவுடிகளை கொண்டு வந்து மேடையில ஏறி மேடையில இருக்கிற பதாகையை அடிக்கிறாங்க, மேடையில இருக்க அந்த போடியத்தை, மைக்க வச்சிருக்கிற போடியத்தை பிடிச்சி கீழே தள்ளுறாங்க, ஐந்துக்கும் மேற்பட்ட சேர்களை எடுத்து அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க. உண்மையிலுமே திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு கருத்துரிமை அப்படின்னா என்னன்னு தெரியுமா? கருத்துரிமை பற்றி நீங்க வாய்களையே பேசுறீங்க, அது கருத்து சுதந்திரம் அப்படின்னு பேசக்கூடிய நீங்கள் நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கூட உங்களால ஏத்துக்க முடியல, ஏத்துக்க முடியல, ஏத்துக்கிட்டு சண்டைக்கு வரீங்க. உண்மையிலுமே உங்களுக்கு தெம்பு திராணி இருந்துச்சுன்னா உங்களுடைய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் பேச்சை வச்சுதானே முன்னேறிச்சு. பேச்சை வளர்த்தே ஆட்சியை வச்சு நீங்க ஆட்சியை பிடிச்ச கட்சி. நீங்க தில்லும் திராணியும் இருந்தா நேருக்கு நேரா வாங்கல, விவாதம் பண்ணுவோம். அதை விவாதிக்கிறதை விட்டுட்டு இப்படி ரவுடிகளை கூட்டிட்டு வந்து கட்டை எடுத்து அடிக்கிறது, எதையாவது தூக்கி போட்டு உடைக்கிறது, இதுதான் ஒரு ஜனநாயக கட்சி செய்யற வேலையா? கேட்டா இங்க இருக்க திமுக இருக்கவங்க நாங்கள ஜனநாயக கட்சிங்க, நாங்க எல்லாருக்கும் பேச்சுரிமை கொடுப்போம், எல்லாருக்கும் எழுத்துரிமை கொடுப்போம், நாங்க இந்து பாஜக போல கிடையாது. வட மாநிலத்துல பாஜக விவசாயிகள் போராட்டம் நடத்துறாங்க, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் போற நிகழ்வுக்கு கருப்பு கொடி காட்ட போறாங்கன்னு உடனே காரை ஏற்றி எப்படி கொலை செய்தார்களோ அதே போல செயல்பாட்டை தான் இன்னைக்கு இந்த திமுகவும் செய்யுது. இப்ப நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாதா? இந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் குறித்தும் இந்த எழுவர் விடுதலை குறித்தும் தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி பேசக்கூடாதுங்கிறீங்களா? ஏன் அப்படி பேசினா உங்களுக்கு என்ன வலிக்குது? அப்ப நீங்கள் துரோகம் செய்யல, உண்மையிலுமே அவர்களுடைய விடுதலைக்காக நீங்கள் இன்னமும் போராடுறீங்க, இன்னமும் அவர்களுடைய விடுதலைக்காக சாத்தியக்கூறுகளை நீங்கள் அரசு அந்த சட்ட நுணுக்கங்க, சட்ட நுணுக்கம்னு சொல்லுவாங்களா, அந்த நுணுக்கத்தெல்லாம் இன்னும் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை தேடி நீங்க ஏற்பாடு செய்யுங்க. அது வரைக்கும் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். மத்திய அரசு உங்களை தான் எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்குது, அதை நாங்கள் செய்கிறோம். நாங்க ஜனநாயக வழிப்படி, ஜனநாயக முறைப்படி காவல்துறையில சொல்லி அங்க மக்கள் மத்தியில எல்லாத்தையும் நாங்க வந்து வெளிப்படையா சொல்லணும். யார் யார் துரோகம் செஞ்சிருக்கிறா, இவர்களுடைய விடுதலை ஏன் தாமதம் ஆயிட்டு இருக்கு, இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல சிறையில அந்த இஸ்லாமிய சிறைவாசிகள் எப்படி வாடுறாங்க, இது குறித்து மக்கள்கிட்ட தெளிவுபடுத்துறோம். இது ஒரு மக்கள் போராட்டமாக மாத்தணும், மக்கள் எல்லோருமே ஒருமித்த ஒரு முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் தொடர்ச்சியா ஆர்ப்பாட்டம் பண்றோம். அந்த ஆர்ப்பாட்டத்துல பூந்துக்கிட்டு இந்த மாதிரி ரவுடித்தனம் செய்வதை இந்த மாநில அரசாங்கம் இன்னைக்கு விடியலாட்சி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியாதா? தருமபுரி மாவட்டத்துல இப்படி ஒட்டுமொத்தமாக ரவுடி சத்தை தான் நீங்க வளர்த்து வச்சிருக்கீங்களா? தருமபுரி மாவட்டம் மட்டும் நம்ம சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி ரவுடிகளை தான் நீங்கள் கட்சியில சேர்த்து வச்சிருக்கீங்களா? இன்னைக்கு வந்து சண்டை போட்டவர் அந்த மொரப்பூர் பகுதியில வந்து சண்டை போட்டவர் ஊராட்சி மன்ற தலைவரா. ஊராட்சி மன்ற தலைவரே நேரடியா மேடையில வந்து கட்டை எடுத்து அடிக்கிறாரு, அங்க மேடையில இருக்கக்கூடிய ஆட்களை நபர்களை தாக்குறாரு அப்படின்னா நீங்க உண்மையிலுமே ஜனநாயக கட்சி தானே? அப்ப அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மாற்று விடியல் அரசு அப்படின்னு வாய்களையே பேசினதெல்லாம் வெறும் வெற்று வார்த்தைகள் தான். உங்களுக்கு தெம்பு இருந்தா நீங்க பேசுங்க, நீங்களும் ஒரு மேடையை போடுங்க, நாங்க துரோகமே விளைவிக்கலங்க, நாங்க யாருக்கும் துரோகம் செய்தது கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே மக்களுக்கு ஆதரவாக இருக்கும், ஜனநாயக முறைப்படி நிற்கும் அப்படின்னா மேடை போட்டு பேசுங்க. மேடை போட்டு பேசுவதற்கு தெம்பும் திராணி இல்லைன்னா எதுக்கு வேட்டி கட்டிக்கிட்டு சண்டைக்கு வரணும்? அப்படி சண்டைக்கு வர்றதுனால உங்களுக்கு என்ன பயன் கிடைக்கிற போது மக்கள் மனதுல நீங்க அம்பலப்பட்டு தான் போவீங்க. திராவிட இயக்கத்தினுடைய வரலாறு இந்த ரவுடிச வரலாறு தானா? இப்ப எங்களுக்கு அந்த கேள்விதான் வருது. பின்னாடி இந்த இருக்கு பாருங்க திராவிட இயக்க வரலாறு. இந்த வரலாறுல முழுக்க முழுக்க அம்மையார் இந்திரா காந்தி வந்தாங்க, கல்ல விட்டு அடிச்சிங்க. அதே போல ராஜீவ் காந்தி வர்றாருன்னா ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம். இப்ப ஐயா மோடி வர்றாரு, ஐயா மோடியை நீங்கள் எதிர்ங்களேன் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அவர் எப்ப வந்தப்பெல்லாம் நீங்க கருப்பு பலூன் காட்டினீங்கல்ல, இன்னைக்கு மோடி வர்றாரு, உங்களுடைய அழைப்பை ஏற்றுதான் அவர் வர்றாராம், இன்னைக்கு போராட்டம் பண்ணுங்களேன் பார்ப்போம். இன்னைக்கு அதே மாதிரி பண்ண முடியுமா? ஒட்டுமொத்தமாக இப்படி ரவுடிசம் செய்யறதுக்கு எதுக்குங்க நீங்க கட்சி நடத்தணும்? உண்மையிலுமே எங்களுக்கு கேள்வி கேட்கும். பத்து வருஷம் நீங்க ஆட்சியில இல்ல, நீங்கள் ஜனநாயக முறைப்படி முன்பிருந்த ஸ்டாலின் போல கிடையாது. இன்னைக்கு இருக்கிற தளபதி ஸ்டாலின் வந்து நாங்க வந்து ஒரு வேற வகையான ஜனநாயக முறைப்படி எல்லாத்தையும் செய்யறோம்னு பேசக்கூடியவங்க எதற்கு இந்த மாதிரி அடிதடியில ஈடுபடுறீங்க? அப்ப இந்த மாதிரி அடிதடியில ஈடுபட்டா தா கிருஷ்ணன் அவர்களை யார் அடிச்சிருப்பா? அம்மையார் லீலாவதி அவர்களை யார் அடிச்சிருப்பா? அவர்களுக்கு யார் தாக்குதல் கொடுத்திருப்பா? தினகரன் பத்திரிகை அலுவலகத்தை யார் எரிச்சிருப்பா? இதெல்லாம் எல்லாருக்குமே மக்களுக்கு தெரியும் தானே. அப்ப உங்களை ரவுடிகளாகத்தான் நீங்கள் அடையாளப்படுத்த விரும்புறீங்களா? இதுல நாம் தமிழ் கட்சிக்காரங்களா ரவுடிகள், குண்டர்கள், அங்க போய் தாக்கிட்டாங்க, இங்க போய் தாக்கிட்டாங்க அப்படின்னு பொய் செய்திகளை போடுறது, ஃபேக் நியூஸ் பரப்புறது, இந்த மாதிரி வேலை தான் செய்வீங்க. உண்மையிலுமே இந்த அரசு ஜனநாயக முறைப்படி நடக்கிற அரசு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் எல்லாருக்கும் கருத்துரிமை கொடுக்கிறாரு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் எல்லோருக்குமே வந்து சுதந்திரமான அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படிங்கிற அந்த இதை கொடுக்கிறாரு அப்படின்னா இவர்களை கைது செய்யணும். அவங்க சேர்மனா இருக்கலாம், அல்லது எம்எல்ஏவா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அவர்கள் மீது தக்க நடவடிக்கையை இந்த அரசாங்கம் உடனடியா எடுக்கணும். உண்மையிலுமே அந்த காட்சியை பார்க்கும் பொழுது கூட காவல்துறை நிக்கிறாங்க, காவல்துறை பக்கத்துல நிக்குது, காவல்துறை அதிகாரிகள் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறாங்க. வெறும் பத்தே பத்து ரவுடிகள் வர்றாங்க. அந்த பத்து ரவுடிகளை பதினைந்து காவல்துறை அதிகாரிகளால் தடுக்க முடியலையா? இதே நாம் தமிழர் கட்சி வந்து அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, இல்ல மற்ற கட்சிகள் கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது யாராவது போய் தாக்கிட்டா இப்படித்தான் நீங்க ஐயா கலைஞ்சு போங்க, ஐயா கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாத்தையும் தடுத்து விடுவீங்களா?
அந்த ரவுடிகளை அங்கனே அடிச்சு உடச்சு இழுத்துட்டு போறது இல்ல, அதை விட்டுட்டு அவர்கிட்ட போய் சமாதானம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருந்த கேமராக்களை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. இதே அந்த தாய் தமிழ் நம்மளுடைய தம்பி தான் அவர் லைவ் போட்டுட்டு இருந்தாரு. அவருடைய ஹெச்டிஎம்ஐ கேபிள அப்படியே சுக்கு சுக்கா பிச்சு எரிஞ்சிருக்கிறான். நீங்க உண்மையிலுமே உங்களுக்கு திமுக இருக்கவங்களுக்கு அறிவு இல்லையா, இல்ல அறிவு இல்லாத மாதிரி நடிக்கிறீங்களா? நாம் தமிழர் கட்சி எந்த கூட்டம் நடந்தாலும் அது லைவ்ல போயிட்டு இருக்கும், அது வெளிப்படையான ஆதாரமா போயிரும் அப்படிங்கிற இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத ஆட்களாக இப்படி இருக்கிறீங்களே எங்களோட சித்தப்பா பெரிய பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நமக்கு மிகப்பெரிய வருத்தம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு, அந்த காவல்துறை அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா கட்டையே இல்லாம திருச்சியில அந்த ஷோரூம்ல போய் நாங்க புத்தகம் கொடுக்க போனோம். தலைவர் வந்து நீ நல்லா முழுசா புரிஞ்சுக்கப்பா பிரபாகரனை பத்தி அப்படின்னு புத்தகம் தான் கொடுக்க போனோம். அதுல உருட்டுக்கட்டையோட வந்துட்டாங்க, தாக்கிட்டாங்க, அடிச்சுட்டாங்க, ஆபாசமா பேசிட்டாங்க அப்படின்னு வழக்கு போட்டு கைது செய்த இதே தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாட்டினுடைய காவல்துறை உங்கள் நேர்மையை, உங்களுடைய அப்பழுக்கற்ற அந்த உழைப்பை, அந்த அப்பழுக்கற்ற அந்த தன்மையை வந்து இந்த வழக்குல காட்டுங்களேன். அதை காட்டுவீங்களான்னு நாங்க பார்க்கத்தான் போறோம். ஏன்னா நீங்க இந்த வந்திருக்கவங்க கட்டையோட வந்திருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் கட்டை எடுத்து சேரை உடைக்கிறாரு, இன்னொருத்தர் போடியத்தை உடைக்கிறாரு, இன்னொருத்தர் மைக் செட்டை பிடிச்சி உடைக்கிறாரு. இப்படி எல்லாமே ஆதாரப்பூர்வமாக காட்சிகளாகவே வெளிவந்திருக்கு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அந்த காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கிறத நாங்க பொறுத்திருந்து தான் பார்க்க போறோம். அப்புறம் இந்த இணையத்துல கதறிக்கிட்டு இருக்கிற அன்பு இளவல்கள், அன்பு உடன்பிறப்புகள், உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்றோம். சும்மா ட்விட்டர் பக்கம் உட்காந்துக்கிட்டு, இந்த பேஸ்புக் பக்கம் உட்காந்துக்கிட்டு இப்படியே கம்பு சுத்தி கிடக்க கூடாது. களத்துல போய் பாருங்க, களத்துல போய் நில்லுங்க, மக்கள்கிட்ட போய் கருத்துக்களை எடுத்து சொல்லுங்க. உங்கள்ட்ட கருத்து இருந்தா தானே, கருத்தும் இல்ல கொள்கையும் இல்ல, அது ஒரு கட்சியாவே கிடையாது, அது ஒரு ரவுடி கும்பலாவே மாறி போயிருக்கு. அப்போ உங்கள்ட்ட இருந்து எப்படி நாங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்க முடியும்? உங்கள்ட்ட இருந்து கருத்தெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. உண்மையிலுமே தெம்பு திராணி இருந்தா வாங்க விவாதிப்போம். இந்த இஸ்லாமியர்கள் விடுதலையில யார் துரோகம் செஞ்சிருக்கிறா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல யார் சட்டம் பிறப்பிச்சது? அதன் பிறகு யார் அவர்களை கைது செய்தது? ஐயா தடா ரஹீமையும் கூப்பிடுவோம், அந்த அண்ணன் கோவை நாசர் அவர்களையும் கூப்பிடுவோம், அதே போல இஸ்லாமிய சிறைவாசிகள் உள்ள இருக்கிறவங்களுடைய குடும்பத்தாரையும் கூப்பிடுவோம். யார் துரோகம் செஞ்சா? இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஏன் அவர்கள் சிறைக்குள்ள வாடுறாங்க? இந்த எழுவர் விடுதலையில ஏன் யார் நாடகம் ஆடினது? ஆளுநருக்கு அந்த பரிந்துரையை செஞ்சு சட்டத்துல எல்லாத்துலயும் இடம் இருக்கு, அந்த சட்ட நுணுக்கம் எங்களுக்கு தான் தெரியும். கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்யுக்கு ஏன் அலைவானேன்னு ஐயா கலைஞர் கருணாநிதி சொன்னார்ல, நூத்தி அறுபத்தி ஒரு சட்டப்பிரிவு. அதை பயன்படுத்தாம எதுக்காக நீங்க போய் மறுபடியும் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதுனீங்க? இதுல யாரு துரோகம் செஞ்சிருக்கா? வாங்க எல்லாத்தையும் விவாதிப்போம். அப்படி விவாதிக்கிறதுக்கு தெம்பு இருந்துச்சுன்னா விவாதம் பண்ண வரணும். அதை விட்டு விட்டு கட்டை எடுத்துட்டு வர்றது, இந்த ஜாமான தூக்கிட்டு வர்றது. நாங்க மறுபடியும் சொல்றோம், எங்கள் அண்ணன் கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு. நாங்கள் ஜனநாயகவாதிகளாக இந்த தேசத்துல ஜனநாயக முறைப்படி உங்களை வீழ்த்தணும்னு நினைக்கிறோம். இருபத்தி நாலு நாடுகளை எதிர்த்து சண்டையிட்ட எங்கள் தலைவன் பிரபாகரனை பார்த்து வந்த எங்களுக்கு எல்லாமும் தெரியும். என்ன எல்லாமும் தெரியும். அதனால இத்தோட நிறுத்திக்கங்க. இந்த கட்சிக்காரங்க கூட்டத்துல போய் இப்படி மேடையில போய் பேசுறது, அடிக்கிறது, உதைக்கிறது, இதெல்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த காணொலி, தாய் தமிழ் அந்த இதனுடைய காணொலியை நான் இந்த லிங்க்ல, இந்த டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், அதை பாருங்க. ஏன்னா ஹிம்லர் தம்பியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நாங்கள் பேசும் அளவிற்கு கூட அவன் அதிர்ந்து பேச மாட்டான். எல்லாத்தையும் தூய்மையாக தெளிவாக விளக்கமா சொல்லக்கூடிய தம்பி. அந்த தம்பி பேசிட்டு இருக்கும்போது தான் தாக்குதல் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி யாரு பேசினாங்கன்னா அண்ணன் கரிகாலன் பேசியிருக்காரு. அவரும் அப்படிப்பட்டவர் தான். ஆனால் இது திட்டமிட்டு வேணும்னே அந்த கூட்டத்தை சிதைக்கணும், அந்த நோக்கத்தை சிதைக்கணும், எப்படியாவது இந்த விடுதலை இந்த குரல்களை வந்து எப்படியாவது நசுக்கிறணும், இந்த எழுவர் விடுதலைக்காக, இஸ்லாமியர் விடுதலைக்காக பேசக்கூடியவர்கள் குரல்களை வந்து எப்படியாவது ஒடுக்கிடணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. அதை மாத்திக்கங்க. அவர்கள் சிறையில் வாடுவது எல்லாருக்குமே வருத்தம். அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க, பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே சொல்றாங்க விடுதலை பண்ணுங்கன்னு. நீங்களும் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அதான் சொன்னீங்க. அதற்கான சாத்தியக்கூறு என்னவோ அதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அன்பு உடன்பிறப்புகள் அந்த வேலையை பாருங்க. உங்கள் ஐயா தளபதிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்லுங்க. காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இதுக்கும் நாங்கள் போராட்டம் தான் பண்ணணும்னா அதற்கும் நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம்.